முதல் முறையா வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து கடிதம் கொடுக்கறப்ப வந்து ஒரு ஆண் சந்திக்கிற பிரச்சனைகள்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஒருத்தன் வந்து கோ எஜுகேஷன்ல படிச்சான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கரெக்டா பண்ணுவான். இந்த கோ எஜுகேஷன் இல்லாம வெறும் தமிழ் மீடியத்துல படிச்சிருப்பான். ரெண்டாவது வந்து ஒன்லி வந்து பாய்ஸ் ஸ்கூல்ல மட்டும் படிச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலானது. எப்படி லேடிஸ்ட பேசணும்னு அவனுக்கு தெரியாது. ஆஹ் அவனுக்கு வந்து என்னன்னா பெரும்பாலானது பதட்டம் இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடிதம் எழுதுறதுல வந்து இதுல ரெண்டு கேரக்டர் நல்லா எழுதுறவங்க இருக்காங்க, மற்றவங்ககிட்ட கடிதம் எழுத சொல்லி வாங்கினவரும் இருக்காங்க. இல்ல வந்து அவன் என்ன சொல்றது ஸ்ட்ரெயிட்டா போய் வந்து ஒரு பதட்டப்பட்டு பண்றதும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்ல வந்து மாட்டிக்கிறவங்க வந்து நிறைய பேர். நான் வந்து முதல்ல வந்து ஒரு நிராகரிப்பு பயம், அதாவது வந்து என்னன்னா நம்ம சொன்னா அதை அக்செப்ட் ஆகுமா அக்செப்ட் ஆகாதா அப்படின்ற ஒரு நிராகரிப்பு பயம். இது வந்து படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இதுதான். ஸோ நம்ம ஒரு பொண்ணை வந்து பாக்குறோம், அந்த பொண்ணு வந்து பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. ஸோ அது என்னன்னா நம்ம வந்து என்னன்னா இங்க பல பேர் பண்ற ஒரே இது ஸ்ட்ரெயிட்டா ஓப்பனிங் போனோடனே வந்து எண்டு கேட்டுக்கிட்ட போய் நிப்பாங்க. அதாவது ஒரு பொண்ணை வந்து பார்த்துச்சுன்னா பார்த்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பேசணும், கொஞ்சம் பழகணும், ஸோ விருப்பங்களை தெரிஞ்சுக்கணும். நீங்க பாட்டுக்கு வந்து என்னன்னா திருமணம் ஆன பெண்கிட்ட போய்லாம் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நான் சும்மா ஒரு ஜென்ரலா சொல்றேன். நிராகரிப்பு பயம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு பதட்டம். சோ இந்த பதட்டம் தான் வந்து என்னன்னா எல்லா பிரச்சனைகளுக்கான காரணம். பாதிப்பு பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு விஷயத்த வந்து சொல்ல போறோம், அது வந்து எந்த இடத்துல சொல்ல போறோம், எப்படி சொல்ல போறோம்ன்ற விஷயம். கூட்டத்துல சொல்றப்ப வந்து என்னன்னா உங்களுக்கான டைம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லபடியா இருக்கும், டைம் சரியில்லைன்னா தர்ம அடி விழுகும். ஸோ இதெல்லாம் பல விஷயம் இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்து தான் வந்து பேசணும். ஆனா நம்மளுக்கு வந்து சூழ்நிலை இருக்கணும், சரியான தருணம் இருக்கணும், அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கும் அதுவும் வந்து உங்களால ஊகிக்க தெரிஞ்சிருக்கணும். ஆஹ் முக்கியமா வந்து சுற்றுப்புறத்தையும் வந்து கவனிக்க தெரிஞ்சிருக்கணும். அந்த பெண்ணுடைய பெற்றோர் எப்படி, அவருடைய தொழில் விஷயம், இதெல்லாம் கொஞ்சம் அவுட்லைன் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவர் பாட்டுக்கு என்னன்னா ஒரு போலீஸ் உயர் அதிகாரியோ ஒரு அமைச்சரோட பொண்ணு இருந்துச்சுன்னா இதுல வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து நீங்க ஒரு நல்ல பேக்ரவுண்டு, ஒரு நல்ல ஒரு செல்வ வளம் உள்ளவர், ரெண்டாவது உங்களுக்கான விஷயங்கள் வந்து கரெக்டா இருந்துச்சுன்னா சில விஷயங்கள் பாசிட்டிவா நடக்கும். சில இது வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறையா ஆறதெல்லாம் இருக்கு. சில பேர்த்துக்கு இயற்கையிலேயே வந்து என்னன்னா நல்லபடியா வந்து நடந்ததெல்லாம் உண்டு. அதுக்கான வரலாறு வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய இது இருக்கு. பெண்ணிடம் வந்து நீங்க வந்து நல்லா பேசுறீங்க, அவங்க உங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நட்பு தொடருது. ஸோ இப்படின்ற ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா நம்ம வந்து நம்மளுடைய காதல் பற்றிய எண்ணங்களை சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
அந்த பொண்ணுக்கும் அந்த மாதிரி உணர்வு இருந்தா எல்லாமே ஒரு சுபத்துல வந்து முடியும். சில இடங்கள்ல வந்து பெண்ணுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமா சில தலையீடுகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சப்போஸ் அந்த பொண்ணு ரிஜெக்ட் பண்ணா என்ன ஆகுறது அப்படின்னு வந்து காலத்தை நகர்த்தின விஷயங்களும் வந்து நடந்திருக்கு. வந்து காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான மனிதர்கள், அதாவது ஒரு நூத்துக்கு வந்து எண்பது இல்ல தொண்ணூறு கூட சொல்லலாம், தங்களுடைய காதலை வந்து என்னன்னா ஒரு நான் சொல்றது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தங்களுடைய காதலை வந்து சொல்ல தெரியாம மனசுக்குள்ளே பூட்டி அழுதுகிட்டு இருந்தவங்க தான் இருக்கு. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள் மூலமா சொல்றாங்க. சில பேர் வந்து ஓப்பனா ஸ்ட்ரைட்டாவே சொல்லிடுறாங்க. ஒரு சில பேர் ஓகேனா ரைட்டு, ஸோ இந்த மாதிரி அடுத்து வந்து அவங்க வந்து சில பேர் ஃப்ரெண்டாவும் இருக்காங்க, சில பேர் வந்து என்னன்னா ஓகே இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லி போறவங்களும் இருக்காங்க. ஸோ இப்படி பல கேட்டகரியில இருக்கு. ஒரு பெண்ணை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை வந்து பொறுமையா நாகரிகமா சொல்லணும். சில பேர் வந்து என்னன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை தேவையில்லாத ஒரு எதிரி மனப்பான்மையோட அந்த பெண்ணை வந்து தாக்குதல் தொடுக்கிறதும் சரி, அவங்க குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வேற சில பிரச்சனைகளை இது பண்றதும் சரி, சில தவறா நடக்கிறாங்க. அது பல விதமான பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷன் வர போகுது. முதல்ல வந்து என்னன்னா நீங்க வந்து அந்த பொண்ணை வந்து மேரேஜ் பண்றதுக்கு ஒரு தகுதியானவரான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நீங்க வந்து நினைக்கணும். ஸோ அது வந்து இங்க வந்து பல பேர் நினைக்கிறது இல்லை. நம்முடைய தொழில் என்ன, நம்மளால எவ்வளவு சம்பாதிக்க முடியும், ஸோ அதெல்லாம் வந்து காத்துல விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டா லவ்வுக்கு தான் போவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பெரும்பாலான எங்களுடைய பிரச்சனைகள் இதுதான். காதலுக்காக வந்து எல்லாத்தையும் பெத்த அப்பாவையும் விட்டு போறவங்க உண்டா போறவங்க, அதாவது காதலுக்காக பெற்றோரை வந்து விட்டுட்டு போறவங்க எல்லாம் இருக்காங்க. பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, எந்த விதமான இது இல்லாம ஒரே செகண்ட்ல வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு போறவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ அதுவும் இந்த தமிழ்நாட்டிலேயே இருக்காங்க. பல செய்திகள் வந்து நம்ம பேப்பர்ல வந்து எத்தனையோ இது விஷயங்கள் வந்து பார்த்திருக்கோம். ஆண்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த காதல் கடிதம் கொடுக்கறப்ப வந்து என்னன்னா உங்களுக்கான பதட்டம் ஒரு பிரச்சனையா இருக்கு, சமூக பயம் இருக்கு, ஸோ உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பயமும் இருக்கு. ஸோ இதெல்லாம் மீறி வந்து சில பேர்த்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சுமூகமா நடக்கிறப்ப அந்த வாழ்க்கை வந்து ஒரு அருமையான வாழ்க்கையாகவும் போறதுல சான்ஸ் இருக்கு. சில பேர் வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து ஈகோ இருந்து எல்லாமே முடிச்சுக்கிறதும் இருக்கு. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலம் மாதிரி தான் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டு கடைசி வரை அது யார்ட்டையுமே சொல்லாத ஒரு கதையாவே போய்கிட்டே இருக்கும். ஆஹ் பல பேர் வந்து என்னன்னா தன்னுடைய காதலை சொல்லாத காரணம் வந்து அவங்க என்னை பத்தி வந்து தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துக்காகவே வந்து பல பேர் வந்து சொல்லாம இருப்பாங்க. சில பேர் வந்து என்னன்னா கடைசி வரை கடிதத்தை கொடுக்காமயே வந்து அப்படியே வந்து வீட்டுல ஒரு ஓரத்துலயோ ஒரு செல்ஃப்லயோ ஒரு இடத்துலயோ வச்சு வச்சு அப்படியே வந்து முடிஞ்சு போறவங்களும் இருக்காங்க.